ஏய் சப்பாத்தி ஒழுங்கா வரியா இல்லையா? ரவுண்டாக வரணும் அம்மா சொல்லிட்டேன்.
என்ன சப்பாத்தி கூட பேசிக்கிட்டு இருக்க?
வாங்க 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 உட்காருங்க, சப்பாத்தி சாப்பிட்டு போகலாம். நான் சப்பாத்தி போடுறேன்.
பரவாயில்லையே, சமைக்கலாம் ஆரம்பிச்சிட்ட போலயே.
என்ன பண்ணுறது, இந்த அத்தை பாட்டி சமைச்சாதான் சோறு போடுவேன்னு சொல்லிடுச்சு. அதனால தான் அந்த சப்பாத்தி உருட்டிக்கிட்டு இருக்கேன். அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு.
எப்படி பள்ளி சப்பாத்தி விட்டியா?
ஆமாம் பாட்டி, நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும். ச்சே, என்னம்மா அரிக்குது?
அடியே, இனி சொரிஞ்சு இரிஞ்சு ஆக்கி தருவியாக்கும்.
<laughs> இல்லைக்கா, லைட்டாக அரிச்சது, அதான் சொரிஞ்சு. ஆ ரவுண்டாக வந்துருச்சு சப்பாத்தி. ஏக்கா இருங்க, சுட்டுட்டு வந்துடுறேன், சாப்பிட்லாம்.
இல்லை வள்ளி, நான் வீட்டுக்கு போகிறேன், கொஞ்சம் வேலை இருக்குது, இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். நீ சாப்பிடு.
பாட்டி நீயாவது சாப்பிட்டு போ பாட்டி.
பாட்டிக்கு பல்லு இல்லை பாட்டியா, சும்மா செட்டு பல்லு தான் வச்சிருக்கேன். சப்பாத்தியெல்லாம் சாப்பிட முடியாதுடி.
ஏ பங்கஜம், பாடி ஓடிடலாம்.
ஓடிவா ஓடிவா, சீக்கிரம் ஓடிடுறோம் பாட்டி, இல்லைன்னா அந்த சப்பாத்தியை நம்ம தலையில கட்டிடுவா.
நம்ம சப்பாத்தியை சாப்பிட்றதுக்கு இதுகளுக்கெல்லாம் கொடுத்து வைக்கல. ம், நம்ம சாப்பிடுவோம்.
அம்மா சீ, நாட்டம் பிடிச்சவ.